Wayanad கடந்த மூன்று நாட்களாக நடக்கும் நிகழ்வால் ஒட்டுமொத்த உலகமும் உறைந்து போயிருக்கிறது. கற்பனை கூட செய்து பார்த்திட முடியாத அளவிற்கான மிகப்பெரிய பேரழிவு நிகழ்ந்திருக்கிறது. இதை எல்லாரும் இயற்கை பேரிடர் என்று சொல்கிறார்கள். சத்தியமாக சொல்கிறேன், இது இயற்கை பேரிடர் கிடையாது. அப்படி என்றால் யார் காரணம்? என்ன காரணம்? கொடூர மனம் படைத்த மனித குலத்தின் சுயநலத்தாலும் பேராசையாலும் நிகழ்ந்த மிகப்பெரிய பேரழிவு. ஏதோ இதற்காக மனம் வருந்துகிறோம், இதற்கான நிவாரணப் பொருட்களை வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவத்திலிருந்து எந்த ஒரு மனிதனும் தப்பித்து விட முடியாது. என்னை போன்ற இயற்கை சூழலியலாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். மனிதர்களாகிய நாம் இந்த பூமியை வெப்பப்படுத்திக்கிட்டே இருக்கோம், வெப்பநிலையை உயர்த்திக்கிட்டே இருக்கோம், கார்பனோட உமிழ்வை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கோம். இதனால் ஒரு மிகப்பெரிய பேரழிவு நிகழப்போகுதுன்ற தொடர்ந்து எச்சரிக்கை எச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம். அது இன்னைக்கு நடந்திருக்கு. இது எங்கோ நடந்திருக்கு, இதுக்கும் நம்மளுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்லாம் இங்க யாரும் தப்பிச்சிட முடியாது. இங்க இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இதற்கு பதில் சொல்லி ஆகணும். காரணம், உலகத்துல எங்கேயோ இருக்கக்கூடிய அமேசான் காடுகள், உலகில் நுரையீரல் என்று சொல்லப்படுகிற அமேசான் காடுகள் வளமா இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகமே ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்றது எந்த அளவுக்கு உண்மையோ அதே போலதான் இந்த உலகத்துல எங்கேயோ இருந்து நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தீமையான செயலும், இந்த இயற்கையை அழிக்கக்கூடிய செயலும் எங்கோ ஒரு இடத்தில் அழிவை தேடி தரும். அது நாளை இங்கும் நடக்கலாம். நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டோம். நம்மளோட சென்னை, தூத்துக்குடி போன்ற பெரு வெள்ளம், இன்னைக்கு ஊட்டிக்கும் கொடைக்கானலுக்கும் கோத்தகிரிக்கும் விடப்பட்டிருக்கிற ரெட் ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை வழங்கப்பட்டிருக்கு. இதுல ஒரு ஒரு மிகப்பெரிய கோபமான செயல் என்னன்னா, மனிதன் இயற்கையை அழிச்சான், இயற்கை மனிதனை அழிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா எந்த விதமான பாவமும் செய்யாத இந்த காட்சியை பாருங்களேன். இதுல இங்க என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த காடுகள்ல போகக்கூடிய வெள்ளங்கள்ல அடித்து செல்லப்படுகிற உயிரினங்களை பாருங்களேன். இதுல இந்த இவ்வளோ பெரிய காட்டு மாடுகள் நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி கீழே அங்கிருந்து வந்து கீழே விழுந்து மரணிக்குது. இது என்ன தவறு பண்ணுச்சு? இன்னொரு பக்கம் ஒரு யானை கடந்த ஏழு மணி நேரமாக தன்னோட உயிரை காப்பாத்துக்கிறதுக்காக அந்த வெள்ளத்துல போராடிக்கிட்டே இருக்கு. ஏழு மணி நேரம் கழிச்சு அந்த வெள்ளத்துல இருந்து வெளியில வர அந்த யானையோட உருவத்தை பாருங்க. அப்படியே அந்த தண்ணில ஊறி போய் அந்த உயிர் பயத்தை யாரு கொடுத்துருக்கா? இந்த மனிதர்கள் தான். அது என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த பாவத்தெல்லாம் எங்க போய் தொலைக்க போறோம்? இந்த காடுகளையும் மரங்களையும் மலைகளையும் பசுமையாக்கி கொடுத்து இந்த மனிதன் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுத்ததான் அது பண்ண ஒரே பாவமா? இந்த மனித குலம் ஆறு அறிவு படைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ற இந்த மனித குலம் என்ன பண்ணுச்சு? எந்த இதையும் உருவாக்கல.
கேளிக்கைகளையும் பொழுதுபோக்குகளையும் திரைப்படங்களையும் கிரிக்கெட்டுகளிலும் தன்னுடைய நேரங்களை செலவழிச்சுக்கிட்டே இருந்தோம். கடந்த ஆண்டு வெளியான ஒரு காட்சி மிகவும் ஒரு கேவலமான ஒரு காட்சி. கிரிக்கெட்ல தோனியும் விராட் கோலியும் அவுட் ஆனதுக்காக ஒரு குழந்தை அதை பார்த்து அழுகுது. நான் சாப்பிடவே மாட்டேன், நான் உயிரோடே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல வந்த ஒரு காணொலியை எல்லாரும் ட்ரெண்டிங் செய்து இங்க மகிழ்ந்தோம். ஏன் இந்த யானைகளும் இந்த வன உயிரினங்களும் அடிச்சுட்டு போகும்போது யாருக்குமே அழுக வரலையா? எப்படியாப்பட்ட ஒரு தலைமுறையை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. எவ்வளவு மோசமான ஒரு தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த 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 உலகம் உயிர்ப்போட இருக்கிறதுக்கு காரணம் இந்த காடுகளும் மலைகளும் தான். அதை உருவாக்குனது இந்த புழுக்களும் பூச்சிகளும் வண்டுகளும் குறிப்பாக தேனீக்களும் யானைகளும் தான் இந்த உலகத்தை உருவாக்கி பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. ஆனா அதை இன்னைக்கு அழிவுக்கு நம்ம கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, இந்த உலகத்துல தோனிக்கள் இல்லாம வாழ முடியும், ஆனா தேனீக்கள் இல்லாம ஒரு நாள் கூட இந்த மனித இனம் வாழ முடியாது. அதை உங்க மனசுல வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. இந்த வனவிலங்குகளுக்கு நம்ம கொடுத்த இந்த அழிவு கண்டிப்பா இயற்கை இந்த மனித குலத்தை கருவறுக்காம விடாது. என்னோட மிகப்பெரிய ஒரு கோபத்தை இங்க பதிவு பண்றேன். ஆனாலும் இதுல ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு உண்மை என்னன்னா, இந்த மனிதர்களால உருவாக்கப்பட்ட கடவுள்களை நம்ம ஒரு சொல் சொல்லிட்டா போதும், அவ்வளவுதான், இந்த கடவுள் உங்களை அழிச்சிரும் அப்படின்னு சொல்லி உடனே பயமுறுத்துறாங்க. ஆனா கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக இந்த இயற்கைக்கு அழிவை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த மனித இனம். ஆனாலும் இந்த இயற்கை தொடர்ந்து இந்த மனித குலத்துக்கு கருணை காட்டிக்கிட்டு தான் இருக்கு. அப்படியான கருணை தான் வரப்போகிற வரப்போகிற இந்த பத்து ஆண்டு காலம். ஐநா சபை குறிப்பிட்டது போல இந்த பத்து ஆண்டு காலங்களில் இந்த இயற்கையை எந்த நாடு பாதுகாத்து தக்க வைத்துக் கொள்கிறதோ வரப்போற மிகப்பெரிய பேரழிவை தடுக்க முடியாது, ஆனால் பாதியாக குறைக்க முடியும். இதை நம்மளோட அடுத்த தலைமுறைக்கு நம்ம கண்டிப்பா இதை கடத்தணும். இந்த உயிரினங்களை பாதுகாக்கணும், காடுகளை பாதுகாக்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், நீர்நிலைகளை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி வளர்ப்போம். இந்த வெப்பநிலையை இதுக்கு மேல உயராம பாத்துக்கிடுவோம். இன்னைக்கு இருக்கிற இதே வெப்பநிலையை முடிந்தால் குறைப்போம், இல்லை இதே வெப்பநிலையை நம்ம பாதுகாத்தால் மட்டும்தான் மிகப்பெரிய பேரழிவை தடுக்க முடியும். இதுக்கு எல்லாருமே முயற்சி பண்ணணும். இந்த உலகத்துல எத்தனையோ கடவுள்கள், எத்தனையோ மதங்கள் இருக்கு, ஆனா எந்த கடவுளும் நம்மளை வந்து காப்பாத்த வரல. அதை இன்னைக்கு நம்ம எல்லாருமே கண்கூடா உணர்ந்திருக்கோம். இந்த உலகத்துல மதங்கள் தேவையில்லை, மரங்கள் தான் தேவை. லாஸ்ட் பட் not least, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மறந்தான் மறந்தான் மனிதன் ஏனோ அதை மறந்தான். இந்த இயற்கை நமக்கு கொடுத்திருக்க கடைசி ஒரு வாய்ப்பு, இந்த இந்த மரங்களை பற்றி கொண்டு, எப்படி இந்த மரங்கள் இந்த மண்ணில் வேர் ஊண்டி இந்த மண்ணை பற்றி கொண்டு இருக்கிறதோ அதே போல் இந்த மரங்களை பற்றி கொண்டு மனிதன் வாழ பழகி கொண்டால் மட்டுமே தான் இந்த உலக அழிவை இருந்து காப்பாற்ற முடியும். நம்மளோட அடுத்த தலைமுறை, நம்மளுக்கு எப்படி முன்னாடி இருக்கிற தலைமுறை இந்த இயற்கையை பாதுகாத்து நம்மளுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளோட அடுத்த தலைமுறைக்கும் இந்த இயற்கையை பாதுகாக்கணும்னு சொல்லி கொடுங்க. அஞ்சு சென்ட் இடத்துல அஞ்சு மாடி வீடு கட்டணும்னு சொல்லி கொடுக்காதீங்க. நாலு சென்ட் இடத்துக்கும் சுத்தி வனத்தை ஏற்படுத்தி அதுக்குள்ள சின்னதா ஒரு உறைவிடம் கட்டி வாழ கத்துக் கொடுங்க. நாலு கார் வேணாம், நாலு பைக் வேணாம், ஆடம்பரமான வாழ்க்கை வேணாம், அழகான வாழ்க்கை வாழ கத்துக் கொடுங்க. கண்டிப்பா அடுத்த தலைமுறையை கண்டிப்பா மன மகிழ்வோடு வாழ்வதற்கான ஒரு வாழ்வியலை ஏற்படுத்தி கொடுப்போம். இந்த பூமி மனிதர்களுக்கு மட்டுமானதல்ல, அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. வாழ்வோம், வாழ விடுவோம். நன்றி.